உணவில் கருவேப்பிலையை வெறும் வாசனைக்காக தான் சேர்க்குறோமா? இல்லை, அது முற்றிலும் தவறு. ஸோ நல்ல முடி வளர்ச்சி, உடலின் கொழுப்பை கட்டுப்படுத்தவும், புற்றுநோய்க்கு எதிராக செயல்படவும், உடலின் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தவும் உதவுது. ஸோ இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் ஒரு சிலதை தான் நான் சொன்னேன். அப்படிப்பட்ட கருவேப்பிலையிலேருந்து இன்றைக்கி தொக்கு செய்ய போகிறோம். ஒரு கப் கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கிங்க. ஸோ சுடு தண்ணியில் ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. 6லேருந்து 7 வரமிளகாய் காரத்துக்கு ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி, அதோட அந்த வாட்டரையும் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு ஸோ இதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு மண் சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம், மஞ்சள் தூள், வரமிளகாய், பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஸோ இது கூடவே அரைச்ச கருவேப்பிலை பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கிங்க. ஸோ தொக்குக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. இதனுடைய பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போய் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா ஹெல்த்தியான Karuveppilai thokku ரெடி. இது போல் ரெசிபீஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க.